ஹலோ, ஹாய், வணக்கங்க. வெயில் காலம் வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய ப்ரா ப்ராப்ளம் என்னென்னா மலச்சிக்கல் தாங்க. ஏன்னா உடம்புல நீர்ச்சத்து ஃபுல்லாக அப்படியே டவுன் ஆகிட்டு மலச்சிக்கல் எல்லா இடத்துக்குமே வரும். பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நார்மலாகவே மலச்சிக்கல் இருக்கும். அதுவும் வெயில் காலம் வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம். அவங்க ரெகுலராக இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மலச்சிக்கல்லேருந்து தப்பிக்கலாம். இன்னொன்று, வெயிலில் அலைய அலையிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த நீர்ச்சத்து குறைபாட்டிலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நீர்ச்சத்து குறையும் போது உடம்புல ரொம்ப சோர்வு வரும். சில சமயங்களில் மயக்கம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ரெகுலராகவே இந்த வெயில் காலம்னு இல்லை, நம்ம மழை காலத்துலேயுமே இந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆனால் மழை காலத்தில் நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்தால் போதும். வெயில் காலத்தில் கட்டாயம் டெய்லி காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த மலச்சிக்கல்லேருந்தும் தப்பிக்கலாம், உடம்பு டீஹைட்ரேட் ஆகிறதுலேருந்து தப்பிச்சுக்கலாங்க. வாங்க அந்த ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியதாக வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ரெகுலராக இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஜூஸ் எடுத்து ஒரு பத்து நாள் நீங்கள் குடிக்கும்போதே உங்களுக்கு இந்த மாற்றம் ரொம்ப நல்லா தெரியும். குறிப்பாக ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு இந்த வெயில் வந்து தாங்கவே முடியாது. அப்படி இருக்கிறவங்க கட்டாயம் எடுத்துக்கோங்க. கர்ப்பிணிகள்லாம் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கோங்க. எல்லாருமே வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே நம்ம இந்த ஜூஸ் குடிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு மில்க் ஷேக்கு அது இதுன்னு தாகத்துக்கு கொடுக்கறத விட இந்த ஜூஸ் நம்ம போட்டு வச்சுட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. வாங்க அந்த ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாடிக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்னா இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு புதினா தேவை. இந்த ஃப்ரிட்ஜ் டோ தொட்டியில் புதினா வச்சுருக்கேன். அது ஒரு குச்சி தான் வச்சேன். நல்லா படர்ந்து நிறையா இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. இந்த புதினா வச்சு கூடவே ரெண்டு மூணு பொருளை ஆட் பண்ணி சூப்பராக உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் பார்த்துடலாம். வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜூஸ் போடுறதுக்காக முதல்ல புதினா இலை பறிக்க வந்திருக்கேன். மொட்டை மாடியில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் டோரில் மண் போட்டு வச்சுருந்து ஒரு குச்சி தான் நான் புதினா இலை, அந்த புதினா குச்சி நட்டு வச்சேன். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு கிளை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மணமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணம் கடையில் வாங்கக்கூடிய புதினாலாம் வர்றதில்ல, அவ்வளோ மணமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அப்படியே வெறுமனே வாயில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு ஜூஸியாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் சமையலுக்கும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னு சொல்லி கொஞ்சம் நாலஞ்சு குச்சிகள் சேர்த்தே பறிச்சுக்கிட்டேன். சின்னதாக ஒரு பெயிண்ட் டப்பா இருந்தால் கூட ஒரு குச்சியை நீங்கள் புதினா நட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக இதுகளுக்கு உரமெல்லாம் தேவைப்படாதுங்க. தண்ணி மட்டும் நம்ம காய குச்சியை காய விடாமல் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டோம் அப்படின்னாலே நல்லா தளிர் விட்டு வரும். அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக புதினா நல்லா தழைச்சி வருங்க.
இப்போ புதினாவை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். நல்ல இலைகளும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய இலைகளாக இருக்குதுன்னு பாருங்கள். நான் இந்த வீட்டில் கீரை புதினாலாம் அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்கும்போது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புதினாவும் பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இது வந்து சப்ஜா விதைங்க. இந்த சப்ஜா விதை இந்த வெயில் காலத்துக்கு கட்டாயம் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல வயிறுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது தான் இந்த சப்ஜா விதை. முஸ்லீம்ஸ் எல்லாம் நோன்பு காலங்களில் இந்த சப்ஜா விதையை தண்ணியில் ஊற வச்சு வெறுமனே ரெண்டு ஸ்பூன் எடுத்து நைட்டுக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுட்டே சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா குடலெல்லாம் வறண்டு போய் நீர் சத்து கூட இல்லாமல் இருக்கிற டைமில் இந்த சப்ஜா விதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது சப்ஜா விதைன்னா திருநீற்று பச்சிலை இருக்குது பார்த்திங்களா, அதோட விதை தாங்க இந்த சப்ஜா விதைன்னு சொல்லக்கூடியது. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம திருநீற்று பச்சிலை இந்த தெருவோரங்களில் கூட நம்ம சில சமயம் பார்த்துருப்போம். அதுதாங்க இவ்வளோ பெனிஃபிட்டான நமக்கு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சப்ஜா விதை. புதினா வந்து நான் ஒரு குச்சி மட்டும் எடுத்து இலைகளையும் அந்த குச்சியவும் சே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட இந்த இஞ்சி வந்து ஒரு துண்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து குடல் கழிவுகளை வெளியேற்றுற தன்மை இந்த இஞ்சிக்கு இருக்குது. நல்லா அந்த அதாவது ஜீரணத்தன்மையை கொடுத்து ஆரோக்கியத்தை மேம்பட செய்கிறதுல இந்த இஞ்சியும் ஒரு பங்கு இருக்குது. அதே மாதிரி புதினா வந்து ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தும். இந்த நெல்லிக்காய் சேர்க்குறதுனால டயபெட்டிக் இருக்கிறவங்க கூட இந்த ஜூஸை ரெகுலராக எடுத்துக்கலாம். அதுவும் இப்போ வெயில் காலத்தில் கட்டாயம் நீர் சத்து வேணும் அப்படின்னா இந்த நெல்லிக்காய் சேர்த்து இந்த ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேருக்கு வெயில் அதிகமாக இருக்குது, சாப்பாடை சாப்பிட பிடிக்கலை, பசி இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த ஜூஸ் குடித்து ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு பசி கொடுக்கும். அவ்வளோ ஆரோக்கியமான இந்த ஜூஸ் வந்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே எடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜூஸ் வந்து ஊற்றி கொடுங்க, கட்டாயம் நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், அதனால் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. குறிப்பாக வயசு பிள்ளைங்க அந்த பீரியட் டைமில் ரொம்ப வயிறு வலின்னு சொன்னால் இந்த ஜூஸ் போட்டு கொடுங்க. வயிறு வலி ஒரு நிம ஒரு நிமிஷம் கூட ஆகாது, வயிறு வலி நின்றுடும். வயிறு வலி சரியாயிட்டு நார்மலாக அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கை ஆரம்பிச்சிடுவாங்க. நான் வந்து ரெண்டு பெரிய நெல்லிக்காயை இந்த மாதிரி நறுக்கி விதைகளை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி, புதினா, இந்த நெல்லிக்காய் இந்த மூணுமே சேரும்போது நல்ல ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இதோட சத்துக்களை. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே லெமன் வந்து சின்ன ஒரு ஸ்லைஸை கட் பண்ணி ஒரு நாலு ட்ராப்ஸ் வர்ற அளவுக்கு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
லெமன் சேர்த்துட்டு இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நல்ல தாகத்தை கட்டுப்படுத்தும், நா வறட்சியெல்லாம் சரியாகும், தொண்டை வறட்சியெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு தாகத்தை சரி பண்ணக்கூடியது இந்த ஜூஸ். கொஞ்சமாக முதல்ல தண்ணி சேர்த்துட்டு நல்லா ந அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா ஒரு செம்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ந ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால நல்லா ஒரு செம்பு தண்ணி, அதாவது ஒரு ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி கலந்துக்கலாங்க. நல்லா ஒன்று போல் தண்ணி விட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போது நம்ம வ ஒரு தண்ணி வச்சு வடிகட்டிக்கோங்க இந்த ஜூஸை. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. நீங்களும் இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வே ஒன் வீக் நீங்கள் ட்ரை பண்ணும்போதே உங்கள் உடம்புல நல்லா ஒரு மாற்றம் தெரியும். ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா சுறுசுறுப்பாகிடுவீங்க. டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு சுகர் லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் கழித்து உங்களோட சுகரை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கட்டாயம் எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஜூஸ் தாங்க. ஒரு ஜூஸ் குடித்து உங்களோட சுகர் லெவலை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சோர்வாக இருக்க டைமில் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் குடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் சுறுசுறுப்பு ஆகிடுவீங்க. இப்போ ஒரு கண்ணாடி கப் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எது சௌகரியமாக குடிக்கிறதுக்கு இருக்குதோ நீங்கள் அந்த கப் எடுத்துக்கோங்க. ஐஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஐஸ் ரெண்டு கட்டி சேர்த்துக்கோங்க. அல்லது நீங்கள் மலச்சிக்கல் வந்து சரியாகிறதுக்காக நான் இந்த ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னா ஐஸ் இல்லாமல் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க நைட்டு குடிக்கலாம், காலையிலையும் குடிக்கலாம். ரெண்டு நேரம் இந்த ஜூஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ ஐஸ் கட்டி சேர்த்ததுக்கப்புறம் சப்ஜா சீடு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்ச ஜூஸை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலாப்பில் ஒரு புதினா இலையை போட்டுட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்லைஸ் வந்து எலுமிச்சை பழத்தையும் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டில் இந்த புதினாவை நல்லா மென்று சாப்பிட்ருங்க. அருமையான இந்த ஜூஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.